Channel நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம சுடிதாரோட டாப்ஸ் எப்படி தைக்க போகிறோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம வந்துட்டு என்னோட லாஸ்ட் வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏற்கனவே நம்ம எப்படி டாப்ஸ் அண்ட் பாட்டம் கட் பண்ணுறது அப்படின்றது வீடியோஸில் காமிச்சிருப்பேன். இப்போ அதே அந்த வீடியோவில் இதே துணியை தான் நம்ம வந்துட்டு கட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம எப்படி இந்த டாப்ஸை நம்ம தைக்க போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். டாப்ஸோட துணி தான் இது. ஆர்ம் போர்ஷன் எழுதியிருக்கிறேன், இங்கே நெக் போர்ஷன் ஆப்போசிட் சைடு இருக்குது. அதை எப்பொழுதுமே பிகினர்ஸ் நீங்கள் கொஞ்சம் அதை எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போதுமே ஈஸியாக இருக்கும். ஸோ துணியை பிரிக்கும் போது ஃபஸ்ட்டு இருக்கிறது ஃப்ரண்ட், பின்னாடி ரெண்டு துணி இருக்கும். ஃபஸ்ட்டு இருக்கிறது ஃப்ரண்ட், பின்னாடி இருக்கிறது பேக் போர்ஷன். ஸோ இப்போ ரெண்டு துணியும் தனியாக எடுத்துடுறோம். ஃப்ரண்ட் போர்ஷன் மட்டும் எப்படி தைக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கீழே நம்ம ஒரு கட்டிங் கொடுத்துருப்போம், இங்கே ஏற்கனவே மார்க் பண்ணி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு அதை வந்து நம்ம ரெண்டாக மடித்து ஃபுல்லாக இப்போ வந்துட்டு கீழ் போர்ஷன் ஃபஸ்ட்டு தைக்க போகிறோம். அதுக்கு இப்படி நீங்கள் என்ன செய்யணும், இந்த மாதிரி ரெண்டாக இப்படி மடிச்சுக்கோங்க. மடித்து இந்த கார்னரில் மெல்லிசாக அப்படியே தையல் போட்டுகிட்டே போகணும். போகும்போது அப்படியே கீழ் போர்ஷன் ஃபுல்லாகவே நம்மளுக்கு ஃபினிஷ் ஆகும். இதை எப்படி தைக்கிறது அப்படின்றத இப்போ பார்ப்போம். இப்போது கீழே நம்ம விட்டுருப்போம் இல்லையா, சைடு சைடு ஓப்பன் சைடு ஓப்பன்லேருந்து ஃபுல்லாக இந்த மாதிரி துணியை மடித்து அப்படியே நம்ம தையல் போட்டுகிட்டே வரோம். அது கீழ் போர்ஷன் ஃபுல்லாக ரவுண்டாக. இதுதான் ஃபஸ்ட்டு ப்ரொசீஜர் நம்ம டாப்ஸ் தைக்கிறதுல. ஸோ சைடு ஓப்பனை வந்துட்டு எப்போதுமே நம்ம தைச்சிட்டோம் ஃபஸ்ட்டு அப்படின்னா மேலே வந்துட்டு அதுக்கப்புறமா கழுத்து நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு ஆர்ம் ஜாயின் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ முதல்ல டாப்ஸ் தைக்க போகிறோம் அப்படின்னா சைடு ஓப்பன்லேருந்து நம்ம இந்த மாதிரி துணியை மடித்து நம்ம ஃபுல்லாக ஃபஸ்ட்டு தைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த சைடு ஓப்பன்லேருந்து கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த சைடு ஓப்பன்லேருந்து துணியை வந்துட்டு இப்படி ரெண்டாக மடித்து நான் வந்துட்டு ஸ்டிச்சஸ் போட்டிருக்கேன் ஓரத்தில் ஃபுல்லாக. அது அப்படியே கீழே வரைக்கும் ட்ராவல் ஆகும். திரும்ப இங்கே கீழே மடிச்சுட்டு அப்படியே ஃபுல்லாக கீழ் போர்ஷன், திரும்ப அடுத்த சைடு அடுத்த சைடு முடிகிற வரைக்கும் நம்ம துணியை ரெண்டாக மடித்து நம்ம கீழ் பாட்டம் போர்ஷன் இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நெக்கு. நெக்கை எப்படி வந்துட்டு இன்னொரு துணி கொடுத்து நம்ம உள்ளார மடித்து தைக்கிறோம் அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம்.
இப்போ அடுத்து நம்ம நெக்கு எப்படி வந்துட்டு அட்டாச் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்படி ஸ்கொயராக ஒரு துணி எடுத்துக்கோங்க. எந்த துணியாக வேணாலும் இருக்கலாம். நம்ம வந்துட்டு கட் பண்ண டாப்ஸ்லேயே நிறைய துணிகள் மிச்சமாக இருக்கும். அதில் இந்த மாதிரி ஸ்கொயராக துணிகள் எடுத்துக்கோங்க. ஒரு கிளாத் எடுத்துட்டு சுடிதாரோட நல்ல பக்கம் இது உள்ளார பார்த்தீங்கன்னா பிளைனாக இருக்கும். நல்ல பக்கத்தில் விரித்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதாவது இந்த கிளாத்தோட உள்பக்கம் உள்பக்கம் மேலே வர மாதிரி வச்சுக்கோங்க. இது எதுக்கு அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணிட்டு திருப்பும்போது இந்த மேலே இருக்கிற டிசைன் வந்து கொஞ்சம் வெளியில் தெரியலாம். ஸோ அது கொஞ்சம் அழகாக இருக்கும். அப்படி இல்லை உங்களுக்கு தேவையில்லை, எனக்கு வந்துட்டு அந்த டிசைன் இங்கே வர தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எந்த பக்கம் வேணாலும் திருப்பி வச்சுக்கலாம். ஒரு ஸ்கொயராக ஒரு துணி நல்ல பக்கம் மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த ஸ்கொயராக இருக்கிற துணியை அப்படியே அந்த நெக்கோட நம்ம ஷோல்டர் பக்கம் கரெக்டாக வச்சுக்கோங்க. கரெக்டாக அந்த ஷோல்டரும் இந்த மேலே வச்சிருக்கிற துணியும் ஈக்குவலான சைஸில் இருக்கணும். வச்சுட்டு அங்கங்கே பின் போட்டுக்கோங்க. இப்போ இந்த கார்னரில் ஒரு பின் போட்டுக்கிறேன். எதுக்கு இந்த பின் போடுறோம் அப்படின்னா, அப்போனா தான் இந்த மேலே இருக்கிற துணி கரெக்டாக விலகாமல் நம்மளுக்கு வந்துட்டு ஸ்டிச்சஸ் கரெக்டாக வரும். அதனால் அங்கங்கே உங்களுக்கு தேவையான இடத்துல பின் போட்டுக்கோங்க. பிகினர்ஸ் கண்டிப்பாக பின் போடாமல் நீங்கள் தைக்கவே கூடாது. ஏன்னா பின் போடாமல் நீங்கள் தைச்சிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களோட துணி வந்துட்டு விலகிரும். அதனால் விலகாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி பின் போட்டுக்கோங்க. தைச்ச பிறகு இந்த பின்னை எடுத்துடலாம். இப்போ பின் போட்டாச்சு. இப்போ நம்ம என்ன செய்யணும், இந்த ஓரமாகவே மெல்லிசான முறையில், அதாவது ரொம்ப தள்ளி போயிடக்கூடாது தையல், இந்த ஓரத்தில் நம்ம வந்துட்டு இப்படி வளைவாக ஸ்டிச்சஸ் போடணும். ஸ்டிச்சஸ் போட்டுட்டு இந்த உள்ளார இருக்கிற துணியை கட் பண்ணிடலாம். திரும்ப சொல்கிறேன், நம்ம ஏற்கனவே வந்துட்டு வெளிப்பகுதியில் இந்த மாதிரி பின் போட்டிருக்கோம். உள்ளார திருப்பி நம்ம வந்துட்டு இப்போ மிஷினில் என்ன செய்ய போகிறோம், இந்த ஓரமாக அப்படியே மெதுவாக இந்த வளைவுகள்லாம் கரெக்டாக வர மாதிரி, ரொம்ப ஃபாஸ்ட்டாக அடிச்சிங்கன்னா அந்த வளைவுகள் கொஞ்சம் இந்த த தையல் வந்து தள்ளி போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் இந்த எவ்வளோ எவ்வளோ ஓரமாக தைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஓரமாகவே இந்த மாதிரியே தைச்சிட்டே வந்துட்டு முடிஞ்ச பிறகு கடைசியாக இந்த உள்பக்கம் தெரிகிற துணியை நீங்கள் வெட்டிடலாம். இப்போ எப்படி தைக்கிறது அப்படின்றத காமிக்கிறேன். நம்ம இந்த ஓரமாகவே ஸ்டிச்சஸ் போட போகிறோம். ஏற்கனவே நம்ம பின் பண்ணி வச்சிருக்கிறதுனால துணி வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் விலகாது. அதனால் எப் ஒரு ரெண்டு மூணு ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. இந்த பின்னு வரும்போது அந்த பின்னை எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஸ்டிச்சஸ் போடுங்க. பின்னை எடுத்துட்டேன். பின்னை எடுத்துட்டிங்கன்னா உங்களோட துணி வந்து அப்படியே நிற்கும். ஸோ அதனால் துணி வந்து விலகிறதுக்கு சான்ஸ் இருக்காது.
இப்படி ஓரமாகவே தைச்சிட்டு வாங்க. இப்போ இதை சுற்றி ஸ்டிச்சஸ் போட்டாச்சு. இப்போது நம்ம குத்தி இருக்கிற பின்ஸ் எல்லாம் எடுத்துடலாம். எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த சுருக்கமும் இல்லாமல் நீட்டாக இருக்கும். இப்போது நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த நெக்கு முடிகிற இடத்துல இருக்கிற துணியை ஃபுல்லாகவே இப்படி ரவுண்டாக என்ன என்ன கழுத்து வச்சுருக்கிறோமோ அந்த கழுத்துக்கு நம்ம வெட்ட போகிறோம். இப்போ நம்ம உள்ளார இருக்கிற பார்ட் ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், இதை அப்படியே உள்பக்கமாக மடிக்கிறோம். மடிச்சுட்டு இதுக்கு ஓரமாக தையல் போட்டோம்னா நம்மளோட நெக்கு வந்து ரொம்பவே நீட்டாக அழகாக வரும். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம அப்படி மடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தையல் இருக்கிற வரைக்கும் ஒரு சின்ன சின்னதாக ஒரு இப்படி கட் பண்ணிக்கோங்க. இதை எதுக்கு கட் பண்ணுறோன்னா அப்போனா தான் நம்மளால் ஈஸியாக மடிக்க முடியும், நெக்கு வந்து அழகாக வரும். அதனால் இந்த பார்ட்டில் மட்டும், அதாவது இந்த வளைவு பக் பகுதிகளுக்கு மட்டும் இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வெட்டு போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களால் மடிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். அதே மாதிரி அந்த கழுத்தும் வடிவமாக நீட்டாக அழகாக இருக்கும். இதை தைக்கிறது எப்படி அப்படின்றத பார்ப்போம். இப்போ ஒன்றும் இல்லை, இதை அப்படியே நம்ம என்ன செய்கிறோம், உள்பக்கமாக திருப்ப போகிறோம். இப்படி நல்லா திருப்பிட்டு இது ஓரமாகவே ஒரு அமுக்கு தையல் போட்டுட்டோம்னா நம்மளோட நெக் வந்து அப்படியே கரெக்டாக ஃபிட்டிங்காக இருக்கும். ஸோ தச்சு முடித்த பிறகு எப்படி இருக்குதுன்றதை பார்ப்போம். உள்ளார மடித்து அமுக்கு தையல் போட்டாச்சு. இப்போது மொராலஸ் நம்மளோட ஃப்ரண்ட் போர்ஷன், அதாவது டாப்ஸோட முன்பகுதி ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கழுத்து பகுதிக்கு உள்ளார இந்த மாதிரி பிசுறுகள் இருக்கும். ஒன்று அதை காவாக வெட்டி விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இப்படி மடித்து வச்சு ஹெம்மிங் பண்ணிக்கலாம். அது அப்படியே உங்களுக்கு வந்துட்டு ஸ்டிஃபாக நிற்கும். அதனால் இப்படி மடித்து வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு கை தையல் கையால் நீங்கள் ஹெம்மிங் பண்ணிக்கோங்க, ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ அடுத்தது நம்ம வந்துட்டு பேக் போர்ஷன் எப்படி தைக்கிறது அப்படின்ற என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். மேலும் இது போன்ற தையல் வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.